நிறைய அட்வான்ஸ் my ப்ராப்பர்ட்டின்னு ஒரு ஆப் இருக்கு. தமிழ் நிலம்ட்டு நீங்க மென்பொருள் வந்து இதுலயே நம்ம டிஎன் ரெஜினேட்டோடவே டைப் பண்ணியிருக்காங்க, சேட்டலைட் மேப்பு. ஸோ நீங்க இருக்கிற இடத்துல நான் வந்து அதை நான் டவுன்லோட் பண்ணனாவே எனக்கு சர்வே நம்பர், சப்டிவிஷன் நம்பர் உட்பட வந்துடும். டிஎன் ரெஜினெட் டாட் நெட்னு சொல்லி பதிவுத்துறையினுடைய இணையதளம் இருக்குது. இணையதளத்துல போயிட்டு அந்த சொத்து யார் பேர்ல இருக்குதுங்கிறத என்கம்பரன்ஸ் சர்டிபிகேட் அப்ளை பண்ணீங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்கா ஃப்ரீயா நீங்க வியூ பண்ணலாம், டவுன்லோட் பண்ணலாம். டிஎன் இ சர்வீஸ் பட்டா அப்படின்னு சொல்லி வருவாய்த்துறை பதிவேடுகளுடைய ஆவணங்கள் இருக்கிறது.
நான் சாதாரண ஒரு ஆட்டோ ஓட்டுருவேன். என் லைஃப்ல நாலரை லட்சம்ன்றது பல வருஷத்தோட விஷயம் உழைப்பு.
சென்னையில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. வாடகைக்கு எடுத்த ஒரு வீட்டை தன்னோட வீடுன்னு ஃபேக்காக டாக்குமெண்ட்ஸ் ரெடி பண்ணி பேங்கை ஏமாத்தி இருபத்தி மூணு லட்சம் ரூபாய் கடன் வாங்கியிருக்காரு.
இருபத்தி மூணு லட்சம் ரூபாய் கடன் வாங்கியிருக்காரு.
இதாவது பரவாயில்ல, வாடகைக்கு எடுத்த வீட்டை அடமானம் வச்சிருக்காரு அந்த நபர். இன்னும் சில இடத்துல வந்து வாடகைக்கு எடுத்த வீட்டை தன்னோட சொந்த வீடுன்னு சொல்லி வித்துட்டே போயிருக்காங்க.
வாடகைக்கு எடுத்த வீட்டை தன்னோட சொந்த வீடுன்னு சொல்லி வித்துட்டே போயிருக்காங்க.
ஸோ எப்படிலாம் ஏமாத்துறாங்க பாருங்க. இந்த வீடியோ ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி கவர் ஸ்டோரியில நம்ம பண்ணியிருந்தோம். நீங்க வீடு வாடகைக்கு தேடுறீங்க, இல்லை வாடகைக்கு வர்றவங்க எப்படிலாம் ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லி பேசியிருந்தோம். இது தொடர்பாக ஆவடி கமிஷனர் வந்து இதோட ஒரு வீடியோவும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதையுமே நம்ம கவர் ஸ்டோரியில் போட்டிருந்தோம். இப்போ அதே சென்னையில் வித்தியாசமாக ஹவுஸ் ஓனரே பல கோடி ரூபாய் ஏமாத்திருக்காரு. சென்னை போரூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய கெருகம்பாக்கம் பகுதியை சேர்ந்தவர் தான் ஸ்ரீவத்ஸ். இவருக்கு வந்து நாற்பத்தி மூணு வயசாகுது. தனக்கு சொந்தமான ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு வீட்டை வந்து போட்டோ எடுத்து வீடு வாடகைக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி இந்த வீட்டை அந்த போட்டோவை வச்சு நோ புரோக்கர் தளம் இருக்கு இல்லையா, அந்த தளத்திலையும் லீஸ்க்கு வீடு இருக்கு அப்படின்னு ஒரு ஆடும், வீடு விற்பனைக்கு அப்படின்னு விளம்பரப்படுத்தியிருக்காரு, வாடகைக்கு அப்படின்னு சொல்லி விளம்பரப்படுத்தியிருக்காரு. ஸோ இதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்திருக்காங்க, இவரை கான்டாக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இவரை கான்டாக்ட் பண்ணி நேரில் மீட் பண்ணவும் செஞ்சிருக்காங்க. அந்த நேரில் மீட் பண்ண காட்சியை பாருங்களேன்.
உங்களுக்கு ஓகே தானே எல்லாரும்? அம்மா, நான் சொல்றது கேளுமா, எனக்கு உன் மேல நம்பிக்கை இருக்கு, அவர் மேல நம்பிக்கை.
ஸோ நீங்கள் பார்த்த வீடியோவில் பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த வீடை வந்து லீஸ்க்கு வரப்போகிறவங்க ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து ஒரு கவரில் வச்சு கொடுக்குறாங்க. ஸ்ரீவத்ஸ் வந்து அந்த கவரோட வாங்கிட்டு உள்ளே போகிறார். உன்னை பணம் கொடுக்குறவங்க அதை எண்ணி பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உன்னை ஸ்ரீவத்ஸ் சொல்கிறாரு, யார் ஏமாத்துவாங்கன்னு தெரியாதாம்மா, மூஞ்ச பார்த்தா தெரியாதா, அந்த எடையை வச்சே எவ்வளோ அமௌண்ட்டுன்னு நமக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஜென்யூனாக பேசுகிறார்.
பார்க்கும் போதே தெரிஞ்சிடும். ஆள் உங்களுக்கு கொடுக்கும்போது நோட்டு கரெக்டா இருக்கு, அந்த வெயிட் கரெக்டா இருக்காரு, அதை பார்த்தே நம்ம சொல்லலாம்.
இவங்களும் வந்து ரொம்ப சிரிச்சுக்கிட்டே அதை சாதாரணமாக சாதாரணமாக கடந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த ஸ்ரீவத்ஸோட முழு பின்னணியுமே இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட இந்த மாதிரி இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து அட்வான்ஸ் கொடுத்துருக்காங்க. வீடு விற்பனைக்குன்னு சொல்லி சில அமௌண்ட்டு அட்வான்ஸ் கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்துட்டு போங்க, இப்போ ஆல்ரெடி லீஸ்க்கு இருக்கிறவங்கள காலி பண்ண சொல்லிட்டு அவங்க காலி பண்ணும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன், அதுக்கப்புறம் நீங்கள் வாங்க அப்படின்னு சில பேர்கிட்ட சொல்றது. ஸோ நீங்கள் தர்ற அமௌண்ட்டை வச்சு தான் நான் அவங்கள காலியே பண்ண சொல்லணும். ஸோ அதனால ஃபர்ஸ்ட் நீங்கள் அமௌண்ட் கொடுங்க, அதை நான் வச்சு அவங்கள்ட்ட கொடுத்துட்றேன், காலி பண்ணதுக்கப்புறம் நீங்கள் டேரெக்டாக வந்துருங்க அப்படின்னு சொல்றது. நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த பல பேர் வந்து இவரை தேடி பணம் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அதில் ஒரு காட்சி தான் நீங்கள் பார்த்தீங்க. ஸோ அப்படி கொடுத்த ஒரு நபர் வந்து ரெண்டு நாள் பணம் கொடுத்து ரெண்டு நாளுக்கு அப்புறம் பார்த்தா ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்கு. ஸ்ரீவத்ஸோட ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்கு. உன்னை சந்தேகப்பட்டுட்டு இவங்க வீட்டுக்கு தேடி வந்து பார்த்தா இங்கே இவரை மாதிரியே நாலஞ்சு பேர் நின்றுருக்காங்க, இந்த மாதிரி என்கிட்ட அமௌண்ட் வாங்கியிருக்காங்கன்னு சொல்லி. ஸோ இவங்கெல்லாம் சேர்ந்து போலீஸ் ஸ்டேஷன் போனால் போரூர் அந்த அந்த பகுதி போலீஸ் ஸ்டேஷன் போயிருக்காங்க. அங்கே என்ன சொல்லியிருக்காங்க, இவர் மேலே ஆல்ரெடி ஆவடி பகுதியில் வந்து கேஸ் இருக்கு, இன்னொரு ஸ்டேஷன்ல கேஸ் இருக்கு, நீங்கள் அந்த ஸ்டேஷன் போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஸ்டேஷன் நாலு பேர் போனால் அங்கே ஆல்ரெடி பத்து பதினஞ்சு பேர் நின்றுருக்காங்க. எல்லார்ட்டையுமே இவர்கிட்ட வந்து ஏழு லட்ச ரூபாய் அஞ்சு லட்ச ரூபான்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒன்றரை கோடிக்கு மேலே பணம் வாங்கியிருக்காரு.
நான் சாதாரண ஒரு ஆட்டோ ஓட்டுறவன். என் லைஃப்ல நாலரை லட்சம்ன்றது பல வருஷத்தோட விஷயம், உழைப்பு அது.
ஸோ இவங்கெல்லாம் வந்து இந்த நபர் எங்க இருக்காரு அப்படின்றத தேடி கண்டுபிடிச்சி புதுசா இவர் வந்து வேற ஒரு பிளேஸ்ல போய் ஸ்டே பண்ண போயிருக்காரு. கையும் களவுமா அவருக்கு பிடிச்சி காவல் நிலையத்துக்கு தகவல் கொடுத்துருக்காங்க. ஸோ காவல்துறை அதிகாரிகள் வந்து விசாரிச்சுட்டு ஸ்ரீவத்ஸை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த சம்பவம் நடந்திருக்கு. ஸோ இப்படியும் ஏமாத்துறாங்க. இது ரிலேட்டடா ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய தேவை இருக்கு. இதுல இந்த சம்பவம் தொடர்பா ஒருத்தர் பேசும்போது என்ன சொல்றாரு, நம்ம நாங்க என்ன சார் பண்ண முடியும், இது என்னோட வீடு தான், இந்த வீடு ஒரிஜினலா என்னோட பேர்ல தான் இருக்கு, நான் வந்து டாக்குமெண்ட் வச்சிருக்கேன் அப்படின்னு ஒருத்தர் காமிக்கிறாரு. அப்படின்னும் போது நாங்க அதை தாண்டி வேற எதை நம்புறது, எதை பார்த்து இதை ஃபேக்குன்னு தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு அவர் பேசுறாரு. உண்மையிலே அது நியாயமான கேள்விதான்.
வீட்டோட ஓனர் இன்னொரு வீடு இருக்கும்போது ஓன் வீடு சொன்னால் நாங்கள் எதை போய் பார்க்கறது?
ஸோ நீங்க வந்து வீட்டுக்கு ரெண்டுக்கு போறீங்க, வீட்டுக்கு ரெண்டுக்கு போறீங்க அப்படின்னா அது உண்மையிலேயே வந்து அந்த சொல்ற நபர் தான், அது தன்னோட வீடுன்னு சொல்றாரு இல்லையா, அவர் தான் ஒரிஜினல் ஓனரா அப்படின்றத கட்டாயமா செக் பண்ண வேண்டிய காலகட்டத்துக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கோம் அப்படின்றது தான் உண்மையா இருக்கு. ஸோ இது ரிலேட்டடா இந்த துறை சார்ந்த வல்லுநர்கள்ட்டையுமே நம்ம விளக்கம் கேட்டோம். அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்றத பாருங்க.
இவங்கெல்லாம் இன்னசென்ட் பர்ச்சேசர்ஸாக இருந்தால் இன்னசென்ட் பர்ச்சேசர்னு சொல்லலாம், டெனண்டாக இருந்தால் இன்னசென்ட் டெனன்ட் சொல்லலாம்.
ஓகே.
ஏன்னா இப்போ வீட்டினுடைய உரிமையாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடை வந்து வாடகை கொடுக்கறதுக்கு ஒரு விளம்பரம் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம். சரி.
அந்த விளம்பரத்தை நம்பி தான் பொதுமக்கள் வந்து நேரடியாக அந்த சம்மந்தப்பட்ட வீட்டை பார்வையிட்டு அதுக்கு அவங்க நிர்ணயிக்கக்கூடிய வாடகை வந்து சரியா இருக்குமா பொருந்துமா அப்படிங்கிறத பார்த்து வாங்குறாங்க. ஒன்று.
ம்.
ரெண்டாவது, தமிழக அரசு ஏற்கனவே இந்த மாதிரி வந்து பல முரண்பாடுகள், அதாவது மத்திய அரசினுடைய வழிகாட்டுதலோடு
ம்.
தமிழக அரசு என்ன பண்றாங்க, கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வாடகை ஒப்பந்த சட்டம் அப்படின்னு சொல்லி ரெண்ட் கண்ட்ரோல் ஆக்ட்னு சொல்லி ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க.
சரி. Okay sir.
அந்த சட்டம் என்னன்னா, வாடகைதாரர்கள் மற்றும் அந்த லேண்ட் சொத்து உரிமையாளர்களுக்கு இடையேயான ஒரு சட்டப்பூர்வமான ஒரு ஆக்ட்.
ஓ!
அது என்னன்னா பதினோரு மாதங்களுக்கு மேலா இருக்கக்கூடிய அனைத்து வாடகை ஒப்பந்தங்களும் கட்டாயம் பதிவு செய்யப்படணும் அப்படிங்கிறது அந்த சட்டத்தினுடைய நோக்கம்.
சரி.
ஸோ அந்த சட்டம் வந்து பார்த்தீங்கன்னா சொத்து உரிமையாளர்கள் மற்றும் வாடகைதாரர்களுக்கு இடையே வந்து ஒரு பாதுகாப்பையும் ஒரு நியாயமான உறவையும் வந்து அது உறுதி செய்யும். இப்போ நிறைய இந்த வாடகைக்கு போறவங்க வந்து என்னன்னா நேரமின்மையின் காரணமா அவசர அவசர அவசரமா என்ன பண்றாங்க, ஒரு டோக்கன் அட்வான்ஸ் கொடுத்துட்டு சார் ஒரு மாதம் டைம் கொடுங்க, பதினைஞ்சு நாள் டைம் கொடுங்க அப்படின்னு காலம் தாழ்த்துறாங்க.
ம்.
ஒன்று, அந்த காலம் தாழ்த்துகின்ற அந்த பதினைஞ்சு நாளோ ஒரு மாத காலத்துக்குள்ளேயோ அந்த இப்படிப்பட்ட ஏமாற்று பேர் பேர் வழிகள் சொத்தினுடைய உரிமையாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க அடுத்தது வரக்கூடிய நபர்களை வந்து கண்ணமிட்டு அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய பணத்தை பறிக்கக்கூடிய நோக்கில் என்னெல்லாம் நமக்கு முன்பணம் கிடைக்கிறதோ அதை வந்து வைத்துக்கொண்டு சுருட்டல் நடக்குது.
ம். ம், ம், ம். சரி, சரி, சரி.
இன்னும் கூடுதலாக சில இடங்கள்ல முழு முழுவதுமா நூறு சதவிகிதம் ஆக்சுவலி வங்கியில கடன் வாங்கியிருப்பாரு.
ம், ம், ம்.
கடன் வாங்கிட்டு அந்த வாடகையை முழுவதுமா செலுத்த அந்த அதாவது வங்கியில கடன் வாங்கியிருந்தா இஎம்ஐ கட்டணும்.
அட்வான்ஸ் தொகைய. ம், ம், ம்.
அந்த இஎம்ஐயை இவர் கட்ட மாட்டார் எவ்ரி மந்த்து.
ஓகே.
இப்போ என்ன பண்ணுவார் இந்த சூழ்நிலையில, அவர் ஆல்ரெடி ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு லோன் வாங்கியிருப்பார் வேல்யூ இன்க்ரீஸ் பண்ணி.
ம், ம்.
இப்போ ஏதாவது ஒரு அப்பாவி வந்து என்ன பண்ணுவான், கையில பணத்தை வச்சுக்கிட்டு வாடகை கொடுக்க வேண்டாம், நம்ம போய் இதை சேஃபா நம்ம லீஸ்க்கு எடுத்துடலான்ற அடிப்படையில தேடிட்டு இருப்பான்.
ஓகே.
அப்படிப்பட்ட அப்பாவி பொதுமக்கள் கிட்ட இருந்து என்ன பண்றது, இருபது லட்சம் இருபத்தஞ்சு லட்சம் பணத்தை வாங்கிக்கிட்டு அந்த வீட்டை வந்து லீஸு கொடுத்துட்றது.
ஓகே.
அப்போ ஆட்டோமேட்டிக்காக பேங்க் என்ன பண்ணும், மூணு மாசம் பார்க்கும், ஆறு மாசம் பார்க்கும், ஒரு வருஷம் பார்க்கும், அப்புறம் வந்து நோட்டீஸ் கொடுக்கும். உள்ள இருக்கிறவர் லீஸ் ஹோல்டரா இருப்பாரு.
ஓகே.
அப்புறம் நீதிமன்றத்துக்கு போவாங்க. ஆல்மோஸ்ட் ஆக்சுவலி அது சர்ஃபாசி ஆக்டா இருக்கட்டும், டிஆர்டிஏவா இருக்கட்டும், வித்தின் இயர்ல அது முடிவுக்கு வந்துடும்.
ம், ம், ம்.
அப்போ கோர்ட் ஆக்ஷன்ல ஆட்டோமேட்டிக்காக எவிக்ட் பண்ணி உள்ள இருக்கிறவரை தூக்கி வெளியில போடும். லேண்ட் ஓனர் வந்து பதில் சொல்லாம இருப்பாரு. இப்படியும் நிறைய பேர் பாதிக்கப்பட்டு நீதிமன்றத்தில் வழக்குகளும் நிலுவையில் இருக்குது.
ஓ. இல்ல சார், இப்ப அவங்க காமிக்கிற டாக்குமெண்ட் இருக்குல்ல சார், இந்த வீடு என்னோடது தான் அப்படின்னு சொல்லி டாக்குமெண்ட் காமிக்கிறாங்கன்னா, அந்த டாக்குமெண்ட்டை எப்படி வெரிஃபை பண்ணணும்னு ஏதாவது இருக்கா சார்?
இப்படியும் சில இடங்கள்ல நடக்குது. ம் இல்ல, அது ஆட்டோமேட்டிக்கா நீங்க ஒரு ஆவணங்கள் அவரோடது அப்படின்னு சொன்னால், இப்ப இன்னும் தமிழ்நிலம் மென்பொருள்ல இன்னும் அட்வான்ஸ்ட் ஆயிடுச்சுங்க.
ம்.
நீங்க ஆவணங்களை காட்டணுங்கிற அவசியம் கூட இல்லை.
சரிங்க சார்.
அமைதி நீங்க இருக்கக்கூடிய இடத்துல வந்து நான் ஆட்டோமேட்டிக்கா சேட்டலைட் மேப்பை டவுன்லோட் பண்ணேன்னா உங்களோட சர்வே நம்பரே எனக்கு வந்துடும் ப்ராப்பரா.
ஓகே. சரிங்க சார்.
நிறைய அட்வான்ஸ் my ப்ராப்பர்ட்டின்னு ஒரு ஆப் இருக்கு. தமிழ் நிலம்ட்டு நீங்க மென்பொருள் வந்து இதுலயே நம்ம டிஎன் ரெஜினேட்டோடவே டைப் பண்ணியிருக்காங்க சேட்டலைட் மேப்பு.
ம். சரிங்க சார்.
ஸோ நீங்கள் இருக்கிற இடத்துல நான் வந்து அதை நான் டவுன்லோட் பண்ணனாவே எனக்கு சர்வே நம்பர், சப்டிவிஷன் நம்பர் உட்பட வந்துடும்.
ஓகே.
டிஎன் ரெஜினெட் டாட் நெட்னு சொல்லி பதிவுத்துறையினுடைய இணையதளம் இருக்குது. அந்த இணையதளத்தில் போயிட்டு அந்த சொத்து யார் பேரில் இருக்குதுங்கிறத ப்ராப்பராக நீங்கள் வந்து அதை என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணிங்கனாவே ஆட்டோமேட்டிக்காக ஃப்ரீயாக நீங்கள் வியூ பண்ணலாம், டவுன்லோட் பண்ணலாம்.
சரிங்க சார்.
அந்த அளவுக்கு இணையதளம் டிஎன் ரெஜினெட் டாட் நெட் அப்படிங்கிற இணையதளம் இருக்குது.
ஓகே.
அதையும் தாண்டி டிஎன் இ சர்வீஸ் பட்டா அப்படின்னு சொல்லி வருவாய்த்துறை பதிவேடுகளுடைய ஆவணங்கள் இருக்கிறது. அதில் வந்து நீங்கள் நேம், அதாவது நேம் சர்ச் பண்ணலாம், சர்வே நம்பர் சர்ச் பண்ணலாம், பட்டா சர்ச் பண்ணலாம்.
சரிங்க சார்.
அந்த அளவுக்கு பட்டா நம்பர் அடிப்படையில் பண்ணலாம்.
பெயர் வாரியாக பண்ணலாம், புல எண்கள் வாரியாக பண்ணலாம், அப்படி இருக்கும்.
ஓகே.
அதை நீங்கள் சர்ச் பண்ணீங்கன்னா வருவாய்த்துறை பதிவேடுகள் யார் பேரில் இருக்குது அப்படிங்கிற தகவல்கள் நமக்கு கிடைச்சிடும்.
ஓகே.
பிரச்சனைகள் என்னன்னா, அவர் பேரில் வீடே இருந்தாலும் அவர் சரியான நபர் தானா, அவர் அவர்கிட்ட வந்து நம்ம நம்பி அட்வான்ஸ் கொடுக்கலாமா அப்படிங்கிறத முடிவு பண்ணணும்.
ஓகே. ஓகே.
அப்படி அட்வான்ஸ் கொடுக்குறதா இருந்தால் டோக்கன் அட்வான்ஸ் தான் ஒரு ஆயிரம் ரூபாவோ ஐயாயிரம் ரூபாவோ அட்வான்ஸ் கொடுக்கணும்.
ஓகே.
மீதி பணத்தை at the time of rental agreement registration, அந்த டைமில் தான் நீங்கள் பேலன்ஸ் பணத்தை கொடுக்கணும்.
Okay. ம், ம், ம்.
அப்போ நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக வீட்டினுடைய சாவியை அந்த உரிமையாளரிடமிருந்து பெற்றுக்கொண்டால் அவர் எந்த சாவியை வச்சு மீண்டும் அந்த வீட்டை திறந்து காட்டுவார்.
ம்.
நீங்கள் ரெண்டல் அக்ரிமெண்ட் ரெஜிஸ்டர் பண்ண உடனே ஆட்டோமேட்டிக்காக என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட்டில் அது ரிஃப்ளெக்ட் ஆகும்.
ஓகே. ஓகே.
யாருக்கு போய் திரும்ப அகைன் அவர் வந்து ரெண்டல் அக்ரிமெண்ட் போடுவார்? நம்ம மக்களுக்கு நேரமின்மை ஒன்று, உடனடியாக வேலை நடந்தணும் ரெண்டு, ரெண்டல் அக்ரிமெண்ட் போடுறதுக்கு கொஞ்சம் நேரம் காலத்தை ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கு கொஞ்சம் ரெண்டல் அக்ரிமெண்ட்டுக்கான ஃபீஸ் பே பண்ணிவிட்டு ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் போயிட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு வரணும்.
ம், ம். ஓகே.
அதுக்கெல்லாம் இவங்களுக்கு இயலாமை, நேரமின்மை, பண வீண் செலவு அப்படிங்கிறது, கால நேர வீண் விரயங்கள் அப்படிங்கிறத அடிப்படையில் இவங்க போதிய விழிப்புணர்வாக இல்லாமல் நேரம் காலத்தை ஸ்பெண்ட் பண்ணாமல் இப்படிப்பட்ட ஏமாற்று பேர் வழிகளுக்கு இரையாகுகிறார்கள்.
இவங்க ஏமாந்துடுறாங்க. ஓகே. இல்ல சார், இப்போ இந்த பில்டிங் ஓனர் இல்ல வீட்டு ஓனர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க அட்வான்ஸ் அமௌண்ட் கொடுத்தீங்கன்னா தான் அந்த அமௌண்ட்டை நான் ஆல்ரெடி வாடகைக்கு இருக்கிறவங்கள்ட்ட இல்ல லீஸுக்கு இருக்கிறவங்கள்ட்ட கொடுத்து அவங்கள நான் காலி பண்ண வைக்க முடியும் அப்படின்னு சொல்றவங்கள்ட்ட நம்ம எப்படி அதை ஹேண்டில் பண்றது சார்?
அதனால இல்லை, ஆக்சுவலி இப்படிப்பட்ட அந்த ஃபினான்ஷியல் பொசிஷன் இருக்கிறது வந்து ஓரளவுக்கு எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன், அவங்க அந்த மாதிரியான வீடுகளை தேர்ந்தெடுக்கின்ற உரிமையாளர்கள் தான் அப்படி இருப்பாங்க.
ம். ம். Okay.
Affordable housing, middle class and high கிளாஸ்லாம் கண்டிப்பாக இப்படி இருக்கு. எக்ஸிஸ்டிங் டெனண்ட்டை வெக்கேட் பண்ணுறதுக்கு கூட பணம் இல்லாமல் இருக்க மாட்டாங்க.
சரிங்க சார்.
அப்படியும் இருக்கிறாங்கன்னு வச்சுப்போம்.
ம்.
அப்போ நம்ம என்ன பண்ணணும், உள்ளே இருக்கிற டெனண்ட்டோட கம்யூனிகேட் பண்ணி பேசிட்டு ப்ராப்பராக நம்ம டோக்கன் அட்வான்ஸ் கொடுத்துட்டு at the time of vacation நம்ம பேமெண்ட்டை கொடுத்துட்டு கீயை வாங்கி வச்சுக்கணும். நம்ம நம்ம முன்னெச்சரிக்கையாக இருக்கணும், தெளிவாக இருக்கணும், அவேராக இருக்கணும்னு சொல்கிறேன். அதையும் தாண்டி ஒரு சொத்தை வாங்கணும்னு உறுதியானதுக்கு பிறகு சம்பந்தப்பட்ட அலுவலகத்துக்கு நேரில் சென்று பழைய ஆவணங்களை ஒரு முறைக்கு இருமுறை பார்வையிட்டு உறுதி செய்து கொள்வது நல்லது.
ஓகே.
சம்பந்தப்பட்ட வருவாய்த்துறை அலுவலகத்துக்கு நேரில் சென்று பார்வையிட்டு அந்த ஆவணங்களை எல்லாம் சரிபார்த்து தொடர்புகள் சரியாக இருக்கிறதா, விற்பனை செய்தவர் தான் சரியான உரிமையாளரா, ஒருவேளை விற்பனை செய்தவர் இறந்திருந்தால் அவருக்கான இறப்பு மற்றும் வாரிசுகள் அனைவரையும் உள்ளடக்கி இருக்கிறதா, வேறு ஏதாவது நீதிமன்ற வழக்குகள் இருக்கிறதா அப்படிங்கிற அடிப்படையில் அதை சரியாக பார்த்து வாங்கினால் அவர்களுடைய அந்த நிலம், அந்த சொத்து அவர்களுக்கு எதிர்கால வளமாக இருக்கும்.
ம், ம், ம். ம். புரியுது.
அது வந்து தலைமுறைகளும் மகிழ்ச்சியாக வாழும். இல்லைன்னு சொன்னால் வாழ்நாளில் மனிதன் சம்பாதிக்கிறதுல பெரும்பகுதியை கொண்டு வாங்குகின்ற காரணத்தினால ஏதோ ஒரு வகையில் வில்லங்கம் ஏற்பட்டு விட்டால் அவர்கள் மன உளைச்சலுக்கு ஆளாக்கப்பட்டு அந்த கனவு வந்து கலைந்து விடும்.
ஓ. ம், ம்.
அது பெரும் வேதனையும் வலியும் உண்டாக்கும். அந்த குடும்பம் பெருமளவில் கஷ்டப்படும்.
ஸோ நீங்கள் வீடு வந்து வாடகைக்கு போகிறீங்க, இல்லை வீடு வந்து லீஸ்க்கு போகிறீங்க, இல்லை வீடு சொந்தமாக வாங்குறீங்க அப்படின்னா, ஸோ இப்போ நம்மள்ட்ட துறை சார்ந்த வல்லுநர்கள் சொன்னாங்க இல்லையா, அந்த மெத்தடை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. கட்டாயம் செக் பண்ணிட்டு அடுத்த கட்ட ப்ராசஸ்க்கு போங்க. இதெல்லாம் செக் பண்ணாமல் யார்கிட்டையும் பணம் கொடுத்து ஏமாந்துடாதீங்க.